எனக்கு பயிற்சி அளித்த காலத்தில் அங்கே ஆங்கிலத்திலே பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பெண் ஐஏஎஸ் அதிகாரி ஆங்கிலத்திலே பேசத் தொடங்கினார் பேச தொடங்கினார் ஆங்கிலத்திலே அவர் வகுப்பெடுக்கிறார் வகுப்பெடுத்துக் கொண்டு ஆங்கிலத்திலே வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை திடீர் என்று அவர் இந்திக்கு மாறுகிறார் திடீர் என்று அவர் இந்திக்கு மாறியவுடன் நான் கேட்டேன் அங்கே நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறார்கள் நான் கேட்டேன்

இந்தி என்கின்ற அரக்கன் இங்கே திணிக்கப்பட்ட போது எதிர்த்த ஒரே இனம் என் தமிழினம் தான் என்று சொல்லி